உங்களுக்கு புனர்பூச நட்சத்திரம் நீங்கள், அதனால் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ராமர். ராமருடைய ஜென்ம நட்சத்திரம் புனர்பூசம். இந்த வில்லேந்தி இருக்கிற கோதண்ட ராமனை நீங்கள் வணங்கினால், கோதண்ட ராமனை கும்பிட்ட பேருக்கு பகைவர்களே இல்லை, அவன் திருவடி தன்னை தொழுதவர் தமக்கு கவலைகளே இல்லை. ராம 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 என்றே சொல்லிடுவோம். ஜெய ஜெய ராமா சீதா ராமா ரகுபதி ராஜா ராம், ஜெய ஜெய ராமா சீதா ராமா ரகுபதி ராகவ ராஜா ராம். ஆக நீங்கள் ராம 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 ராமன் தியானிச்சாலே போதும், ஆதித்யாவுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும். காயத்ரி உதயகுமார், மிதுன ராசி திருவாதிரைக்கு இப்போ குரு பார்க்காரு. நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா கட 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 கடன்னு முடிஞ்சிடும், வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாம். ராமர் ஒரே ராமர் தான். வில்லேந்தி நின்றா அவள் கோதண்ட ராமன், சீதையோட இருந்தா சீதாராமன்.
தன்னுடைய குடும்பத்தோடு இருந்தால் பட்டாபிஷேக ராமர். இப்போ எனக்கு பின்னால் படம் இருக்குது பாருங்க, வில்லு கையில் வச்சுக்கிட்டு இருக்காருல்ல, வில்லேந்தின ராமர். கோதண்ட ராமனை கும்பிட்ட பேருக்கு பகைவர்கள். உங்களுக்கு கோதண்ட ராமனை கும்பிட்டா இப்போ அயோத்தியில் வில்லேந்தின ராமர் தானே இருக்கார். அதனால் இப்போ நம்ம இந்தியா எவ்வளோ சுபிட்சமாகுது, பகை நாடுகள் எல்லாம் ஒத்து வருது. துலாம் விருச்சிக விசாக நட்சத்திரம் நல்லா விற்கும். இப்போ உங்களுக்கு துலா ராசியை குரு வந்து 5ஆம் பார்வையாக பார்க்காரு. நீங்கள் விலை பேசுனா நல்லா போகும். பிளேயர்ஸ் என்ன செய்யுங்க, வெண்கடுகு பூஜை பொருள்கள் கடையில் கிடைக்கும், அதை வாங்கி அந்த வீட்டு வாசல் மண்ணை கூட்டி அதில் கலந்துக்கிட்டு வீடு பூரா தூவுங்க. நல்ல ஆள் தேடி வந்து வாங்கிக்குவாங்க, வீடு விற்பனை ஆயிரும். செய்கிறீங்களா? ராம ராம ராம.